Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கேஷுவல் லஞ்ச் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி எனக்கு வீடியோ எடுக்கணுங்கிற ஒரு பிளானே வந்து கிடையாது. அன்றைக்கி வந்து லஞ்சுக்காக ஏதாவது ஒரு காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னு இவங்கள்ட்ட வந்து சொல்லியிருந்தேன். பட் இவங்க வந்து முருங்கைக்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்ததுமே சரி இன்றைக்கி வீடியோ எடுக்கலான்னு வந்து உடனே வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் அந்த முருங்கைக்காய் ரெசிபீஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் இந்த ரெசிபியை ஷார்ட்ஸில் கொடுக்கலாம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஷார்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நிறைய பேர் வந்து விரும்பி பார்க்குறீங்க. பட் வந்து இது வந்து ஒரு லஞ்ச் மெனுவாக எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி பிளான் வந்து மாறிடுச்சு. ஒரு அஞ்சு முருங்கைக்காய் வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பொதுவாக வந்து முருங்கைக்காய் வாங்கும் போது எல்லாருமே கொஞ்சம் பெரிய முருங்கைக்காவை பார்த்து வாங்கணும்னு நிறைய பீஸ் வந்து கிடைக்கும்னு சொல்லி வந்து யோசிப்பீங்க. பட் வந்து அந்த மாதிரி இல்லை, நம்ம சின்ன சைஸ் முருங்கைக்காய் வாங்கினோம்னா டேஸ்ட் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் மீன் ஆக்கும்போது கட்டாயமாக இந்த மாதிரி முருங்கைக்காய், பீர்க்கங்காய், பாவக்காய் இது போல் காய்கறியெல்லாம் வந்து ஆக்குவோம். பட் இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி வந்து நான் மீன் ஆக்கலை. ஆக்குன மீன் வந்து பொரிச்சிருந்தேன். ஆக்குன மீனை எடுத்து பொரிக்கிறது நிறைய பேருக்கு புதுசாக இருக்கலாம். பட் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போவுமே வந்து செய்வோம். எனக்கு வந்து இந்த மீனில் உப்பு மசாலா போட்டு பிரட்டி வச்சு பொரிக்கிறத விட இது போல் ஆக்குன மீன் எடுத்து பொரிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த ஆக்குன மீன் பொரிக்கிறத ஒரு டிப்ஸ் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அதை ஷேர் பண்ணி ஒரு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபிஸ் வீடியோவில் நான் ஷேர் பண்ணதில்லை. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக ஷேர் பண்ணுறேன். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வெள்ளை மீன் ஆக்கியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். ஸோ அந்த மீன் தான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ இந்த முருங்கைக்காய் ஆக்கிறதுக்கு வெங்காயம் எல்லாம் உரித்து கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். பொதுவாக இந்த மாதிரி காய்கறி ஆக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் டைம் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா பெரிய வெங்காயம் வந்து போட்டுக்குவேன். பட் எப்போவும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எது வசதியோ நீங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த முருங்கைக்காய் ஆக்கிறதுக்கு நான் ஒரு மண் சட்டியில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்க்கிற வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் எடுத்து தாளிச்சிக்கிறேன். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி காய் ஆக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாலும் வந்து பரவாயில்லை, பட் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் இந்த முருங்கைக்காய் சமைச்சு காமிச்சிருக்கேன். ஸோ இது போல் அந்த கூட்டு மாதிரி சமைக்கிறதுக்கு கடுகு அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து சேர்த்துக்க மாட்டோம். ஜஸ்ட் தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும்தான். இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் நிறையவே வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்க இந்த காய்க்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த சின்ன வெங்காயத்தோட முருங்கைக்காவும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு சில பேர் இந்த மாதிரி காயெல்லாம் குக்கரில் வேக வைப்பீங்க. நான் எப்போவுமே வந்து காய்கறி ஆக்கிறதுக்கு மண் சட்டி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து முதல்ல காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதிலிருந்து என் மகளுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் ஃபர்ஸ்டே வந்து காரம் வந்து ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். நான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மசாலா தூளையும் சேர்த்து கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு நான் பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். எங்கள் ஊரில் நாங்கள் பண்ணுற வளமையாக எல்லா காய்கறிக்குமே இந்த மாதிரி வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்குவோம். நான் சொன்ன அந்த பீர்க்கங்காய் அப்புறம் பாவக்காய் இதுக்கெல்லாம் பாசிப்பருப்பு போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் இதோடு சேர்த்து வரட்டி வச்ச இறாலும் ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து போட்டுக்குவோம். வரட்டின இறால்னா ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் அதில் உப்பு மசாலா தூள் போட்டு வேக வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. நம்ம தேவைக்கு எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். நான் இப்போதைக்கு வந்து உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்த்துட்டா வந்து பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் இந்த கூட்டுக்கு வந்து தேங்காய் அரைச்சி வந்து ஊற்றிக்கலாம். பட் நான் வந்து எப்போவுமே தேங்காய் அரைச்சி ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நான் இது வந்து வெளியில் வாங்கினது தான். எங்கள் ஊரில் வந்து ஒரு சில வீடுகளில் இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நான் அதிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்காயை நான் ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு அப்படியே வெந்து வரட்டும். இதுக்கிடையில் சின்னதாக ஒரு ப்ரொமோஷன் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். என்னோடய ஃப்ரெண்டு கௌரிங்கிறவங்க இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. அவங்க இதெல்லாம் சொந்தமாக தயாரித்து வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுமே ஒரு பெரிய யூடியூபர் தான். நிலா குட்டிங்கிற சேனல் வந்து வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க.
இப்போ வந்து இந்த ரீசெண்டாக இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட்ஸ் தான் இது. ஆக்சுவலாக நான் இது எதுவுமே வந்து இன்னும் ஸ்டில் வந்து யூஸ் பண்ணி பார்க்கல. இன்ஷா அல்லாஹ் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கட்டாயமாக நான் இன்னொரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுவேன். பட் அவங்க சேனலில் வர ரிவ்யூஸ் எல்லாம் வந்து நான் பார்ப்பேன். எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சீயக்காய் பொடியும் அரப்பு பொடியும் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. இதோடு சேர்த்து ரொம்ப முக்கியமாக டைல்ஸ் கிளீனர் வந்து அனுப்பியிருந்தாங்க. இதுதான் அவங்க முக்கியமாக சேல்ஸ் பண்ணுறது. நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ப்ராடக்ட் இது. சப்போஸ் வந்து உங்கள் வீட்டில் அந்த உப்பு கரை அந்த மாதிரி வந்து இருந்துச்சுன்னா இந்த கிளீனர் வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஜஸ்ட் இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணாலே வந்து போதும். சூப்பராக பளிச்சுன்னு வந்து போயிடும். இந்த கிளீனர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த கரை மட்டும் தான் போகுமே தவிர்த்து அந்த டைல்ஸ்க்கு எதுவுமே பாதிப்பு வராது. ஸோ நீங்கள் வந்து நம்பி இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து வெப்சைட்டில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலே போதும். வெப்சைட் லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Insta லிங்க்கும் இருக்குது, நீங்கள் அதிலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கிளீனர் வந்து யூஸ் பண்ணும்போது உப்பு கரை படிஞ்ச இடம் வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரையாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த கிளீனர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஈஸியாக வந்து பளிச்சுன்னு வந்து போயிடும். நான் இந்த கிளீனர் வச்சு எடுத்து வீடியோ போடுற அளவுக்கு இங்கே பெருசாக உப்பு கரை எதுவுமே இல்லை. இங்கே சிங்க்கு பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே நல்ல தண்ணி தான். அந்த அளவுக்கு இங்கே உப்பு கரை எதுவும் வந்து இருக்காது. அப்புறம் இந்த சீயக்காயில் வந்து கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இதெல்லாம் போட்டு தான் வந்து அரைச்சி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை நான் கட்டாயமாக யூஸ் பண்ணிவிட்டு இங்கே நான் இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த அரப்பு அது எனக்கு புதுசாக இருந்துச்சு. இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சியானதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதையுமே வந்து தலைக்கு அப்புறம் உடம்புக்கெல்லாம் வந்து தேய்ச்சிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் வந்து முருங்கைக்காயை வேக வச்சுட்டு மீனை வந்து பொரிக்கிறதுக்கு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி மீன் எல்லாம் வந்து வச்சுட்டேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மீன் ஆக்கும்போது புளி, மசாலா, அப்புறம் வந்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு தான் வந்து ஆக்குவோம். ஸோ அந்த மீன் வந்து ஏற்கனவே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக தான் வந்து இருக்கும். நம்ம திரும்ப எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு சில பேர் வந்து மீனுக்கு மசாலா போட்டு புரட்டும் போது புளி தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க. உண்மையிலேயே அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக அதே டேஸ்ட்டில் ஒரு ஃபிஷ் ஃப்ரை வந்து சாப்பிட்ட மாதிரி வந்து இருக்கும். இந்த மீனை பொரிக்கும் போது அந்த மீன் ஆனத்தில் இருக்க அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை அது எல்லாமே சேர்த்தே பொரிங்க. அதெல்லாம் வந்து சோறில் புரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் மீன் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட சேர்த்து தேங்காய் பால் ரசம் பண்ணுறதுக்கு புளியை கரைச்சி அதில் வந்து ரெண்டு தக்காளியை போட்டு பிணைஞ்சு வச்சுக்கிறேன்.
இந்த சைடில் மீனுமே நல்லா பொரிஞ்சிட்ருக்கு, முருங்கைக்காவும் வெந்துட்டுருக்கு. நான் மண் சட்டியில் வேக வச்சதால் பருப்பு வெந்து அடிப்பிடிச்சிடக்கூடாது. ஸோ ஒரு முறை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்து வெந்து வரணும். ஆல்மோஸ்ட் ஒரு இருபது நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். அன்னைக்கு இந்த தேங்காய் பால் ரசம் பண்ணுறதுக்கு எனக்கு தேங்காய் பால் பிழிகிறதுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ நான் வந்து காரா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் பிழிஞ்சு கூட இந்த ரசம் வந்து பண்ணிக்கலாம். அது இன்னுமே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஊற வச்சுருந்த புளியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டு அப்புறம் காராவை சேர்த்துட்டு தேவைக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதிலேயே வந்து தேவைக்கு உப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் பாலில் வந்து பண்ணுறீங்கன்னா வந்து தேங்காய் பால்லேயே வந்து புளி வந்து ஊற வச்சுக்கலாம். அது இன்னுமே வந்து வேலை வந்து ஈஸியாக இருக்கும். அப்படியே வந்து புளியை கரைச்சிட்டு வடித்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ரெடிமேட் காரா தேங்காய் பாலுக்கு நம்பர் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவைக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வந்து நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த முருங்கைக்காயில் வந்து உப்பு எல்லாமே வந்து சேரும். நான் சொன்ன மாதிரி மகளுக்கு மட்டும் கொஞ்சம் தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் எங்களுக்கு வந்து தேவைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக மசாலா சேர்த்து கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எப்போ யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ நீங்கள் அதையே வந்து சேர்த்துக்கலாம். அந்த மசாலா வச்சு நீங்கள் இதே மாதிரி இறால் அப்புறம் பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கெல்லாம் இந்த முருங்கைக்காய் இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மெத்தடில் நம்ம ஆக்கும்போது. ஸோ வந்து இந்த சைடில் மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் அதில் கொஞ்சமாக மீனான வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் வந்து ஊற்றிக்கிறேன். அந்த மீனான எல்லாமே ஆயிலில் ஃப்ரை ஆகி வரும். அதை வந்து சோறில் ஊற்றி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நான் நிறைய ஆயில் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து என்னென்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த சைடில் வந்து முருங்கைக்காய் வெந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ தேங்காய் பால் ரசத்துக்கு வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தேங்காய் பால் ரசத்தில் வந்து ஊற்றிடலாம்.
சளிச்சிக்க கொடுப்பாளா? சளிச்சிக்க கொடுப்பாளாண்ட.
இப்போ இந்த தேங்காய் பால் ரசத்துக்கு நான் மசாலா எல்லாம் வந்து உரல்ல இடித்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதெல்லாம் போட்டு நான் இடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கூட வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக இடித்து எடுக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். அப்புறம் நான் இந்த இடிக்கிற இந்த கல் வந்து எங்கே வாங்கினேன்னு சொல்லி எனக்கு திரும்ப திரும்ப வந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே தான் வந்து இருக்கும். நான் இது வந்து நம்ம ஊரில் வாங்கலை, நான் இது சிங்கப்பூரில் வாங்கினது. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதிகமாக நம்ம சேனலில் வந்த கொஸ்டின்ஸ் வந்து இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த கல் வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறேனோ அங்கெல்லாம் வந்து ஒரு பத்து பேராவது வந்து கேட்டுருவாங்க, இது எங்கே வாங்குனீங்கன்னு. பழைய வீடியோஸில் கூட எடுத்து ஸ்டில் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம ஊரில் எனக்கு கிடைக்கிற மாதிரி தெரியல. ஸோ இப்போ இந்த மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் நான் இடித்த பிறகு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நான் இடித்து எடுத்துக்க போகிறேன். இதுக்கெல்லாம் அளவு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி ரசம் வச்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரசம் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் இது போல் வந்து அடிக்கடி செய்வேன். பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வீடியோவில் வந்து காமிக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் இடித்த பிறகு இந்த ரசத்தில் வந்து இதை அப்படியே வந்து நான் போட்டுக்க போகிறேன். நான் இந்த ரசத்தில் தாளிப்பு அப்புறம் இந்த இடித்த சாமான்கள் எல்லாம் சேர்த்துட்டு தான் ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வைக்க போகிறேன். ஸோ இந்த புளியானம் வந்து கொதிச்சு வரத்துக்குள்ளே மகளுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு உமா கிட்டே கொடுக்க சொல்லிவிட்டு நான் இங்கே வந்துட்டேன். இப்போ இந்த புளியானமும் கொதிச்சு வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்து மல்லி இலை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். அன்னைக்கு வந்து லஞ்ச் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த தேங்காய் பால் ரசத்துக்கு இந்த முருங்கைக்காய் வந்து ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி ஆக்கின மீன் வந்து மிஞ்சிருச்சுன்னா இது போல் வந்து பொரிச்சு பாருங்கள். அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் வந்த ரெசிபீஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.